நாய் போல் தின்று, நரி போல் அலைந்து, பேய் போல் திரிந்து, கற்பூரம் போல் இந்த மக்களுக்கு ஒளி தந்து, கற்பூரமாய் மக்களுக்குள் கரைந்து நின்றவர்களே சித்தர்கள். சித்தர்களை பொறுத்தவரை தன் அடையாளங்கள் அனைத்தையும் முற்றுமாக துறந்து மக்களுக்கு வழி நடத்தியவர்களாக இருக்கிறார்கள். அனைத்தும் பஞ்சபூதங்களாலும் நவக்கோள்களாலும் ஆனதுதான். இந்த அண்டமும் ஐம்பூதங்களால் ஆனது, இந்த மனித பிண்டமும் ஐம்பூதங்களால் ஆனதுதான். அப்ப இவர் என்ன நினைக்கிறாரு, ஆத்மார்த்தமா நம்ம எதையாவது அதே மாதிரி படைக்கணும்னு இவருக்கு தோணுது. என்ன பண்றாரு, விலங்கை அடிச்சு கறியை கொண்டு வந்து அப்படியே வச்சு படைக்கிறாரு. ஏன்னா அப்ப ஒரு கண்ணுல இருந்து ரத்தம் வருது. இந்த ரத்தம் வர்றதை பார்த்த இந்த கண்ணப்பர் என்ன பண்றாரு, அவருக்கு இந்த கண்ணப்பர் என்ற பேர் வந்ததுக்கே கூட இதுதான் காரணம். நம்ம வணங்கக்கூடிய இறைவன் கண்ணுல இருந்து ரத்தம் வருது அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணை பிடுங்கி வச்சிடுறாரு.
Devotional Journey நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆன்மீக ஆய்வாளர் ஆசீவகம் சுடரொளி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆதி காலத்துல இருந்த குருக்கள் வந்து ஒரு வரைமுறையை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இப்ப இருக்கிற குருக்கள் வந்து ஒரு வரைமுறையை ஃபாலோ பண்றாங்க. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், எப்படி இது செயல்படுது?
ஆதியில் இருந்த குருமார்கள் என்று எடுத்துக்கொண்டால் தமிழ்நாட்டு அளவில் நாம் சித்தர்களை குறிப்பிடலாம். சித்தர்களை பொறுத்தவரை அவர்கள் கடைபிடித்த முறை என்பது நாய் போல் தின்று, நரி போல் அலைந்து, பேய் போல் திரிந்து, கற்பூரம் போல் இந்த மக்களுக்கு ஒளி தந்து, கற்பூரமாய் மக்களுக்குள் கரைந்து நின்றவர்களே சித்தர்கள். ஆனால் இன்றைய குருமார்கள் இவற்றிற்கு முற்றிலும் மாறாக உணவு, உடை, ஜாதி, மதம், பணம், இடம் என்ற வரையறைக்குள் நின்று இயங்குகிறார்கள். உண்மையான ஆன்மீகத்திற்கு இவை அவசியமா அவசியம் இல்லையா என்ற பெரும் குழப்ப நிலை சமூகத்தில் தற்பொழுது நிலவி வருகிறது. சித்தர்களை பொறுத்தவரை தன் அடையாளங்கள் அனைத்தையும் முற்றுமாக துறந்து மக்களுக்கு வழி நடத்தியவர்களாக இருக்கிறார்கள். இன்றைய குருமார்கள் முற்றுமாக தனது புகழ் விரும்பிகளாக, பொருள் சேர்க்கைக்கான அவா கொண்டவர்களாக திகழ்கிறார்கள்.
மெய்யான ஆன்மீகம் கடைபிடிக்கிறவர்களுக்கு வந்துட்டு இந்த உணவு, உடை, சாதி, மதம், இருப்பிடம் இதெல்லாம் அவசியமா?
மெய்யான ஆன்மீகத்தை கடைபிடிக்க விரும்புகிறவர்களுக்கும் ஆன்மீக பாதையில் மெய்ஞானத்தை அடைந்து வீடு பேறு அடைய வேண்டும் என்ற உயர் சிந்தனை உள்ளவர்களுக்கும் அது சார்ந்த பயணத்தில் இருப்பவர்களுக்கும் தேடுதலில் இருப்பவர்களுக்கும் இன்றைய கால சூழலில் உணவு வரையறை நிலவுகிறது, உடை வரையறையும் இங்கு பார்க்கப்படுகிறது. ஜாதிய, மதவாத, இன, மொழி சார்ந்த போன்றவைகளும் கடைபிடிக்கப்படுகிறது. இதையும் கடந்து பணமும் அவர் இருப்பிடம் சார்ந்த சூழலும் கூட அதற்கு ஒரு அங்கீகார சூழலை உருவாக்குகிறது. ஆனால் உண்மையான ஆன்மீகத்தை கடைபிடிப்பவர்களுக்கோ அந்த திசையில் பயணிப்பவர்களுக்கோ உணவு ஒரு பொருட்டல்ல, உடையும் ஒரு பொருட்டல்ல, ஜாதியும் அவசியமில்லை, மதமும் தேவையற்றது, இனமும் மொழியும் கூட ஆன்மீகத்திற்கு அவசியமற்ற ஒரு நிலைதான் உண்மையாக இருக்கிறது. பணமும் இடமும் கூட மெய்யான ஆன்மீகத்திற்கு இவையெல்லாம் ஒரு பொருட்டு அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்து மதத்துல வந்து சைவம் மட்டும் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா அவங்களே வந்து ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க, அசைவமும் சாப்பிடுறோம், அதே உணவை கூட சாமிக்கு படைக்கிறாங்க. இதுல இருக்கிற முரண்பாடு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த முரண்பாடுகளை பொறுத்தவரை எந்த மதமாக இருந்தாலும், அது இந்து மதமாக இருந்தாலும், கடவுளர்களுக்கு இதைத்தான் படைக்க வேண்டும், இப்படித்தான் படைக்க வேண்டும் என்ற வரையறையை நாம் தான் வகுத்து கொண்டோம். கடவுள் எல்லாமும் கடந்தவன், எல்லாவற்றுக்கும் உள்ளும் இருப்பவன். அவனுக்கு இதுதான் ஆகும், இது ஆகாது என்ற நியதி உலகில் இல்லை. ஆனால் நாம் நமது உறவினர்களுக்கோ, நாம் மதிக்கக்கூடியவர்களுக்கோ, நமது முன்னோர்களுக்கோ, பெரியவர்களுக்கோ உபசரிப்பு முறையை நாம் வைத்திருக்கிறோம். மரியாதை செலுத்தும் முறையை, வரவேற்கும் முறையை, அவர்களுக்கு செய்யக்கூடிய உபசரிப்பு சடங்கு முறையை நாம் கடைபிடிக்கிறோம். அந்த வகையில்தான் நமது கடவுளர்களுக்கும் நாம் செய்யக்கூடிய ஒரு பழக்கத்திற்கு நாம் வந்துவிட்டோம். அந்த அடிப்படையில்தான் இன்றைக்கு அசைவம் சாப்பிடுபவர்கள் அந்த முறையில் அவர்களது முன்னோர்களை அல்லது அவர்கள் நம்பக்கூடிய கடவுள்களை வணங்குகிறார்கள். அதுபோலவே சமூகத்தில் ஒரு சாரார் சைவம் மட்டுமே எடுப்பவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இதுதான் உகந்தது என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் அனைத்தும் பஞ்சபூதங்களாலும் நவக்கோள்களாலும் ஆனதுதான். இந்த அண்டமும் ஐம்பூதங்களால் ஆனது, இந்த மனித பிண்டமும் ஐம்பூதங்களால் ஆனதுதான். இவற்றிற்கு பாகுபாடு கிடையாது. எந்த இறையாக இருந்தாலும் இந்த பிரபஞ்ச ஆற்றல் என்பது இந்த ஐம்பூத நவகிரக அல்லது நவக்கோள்கள் பரவெளி தத்துவ அடிப்படையில் தான் அமைந்தது. ஆகவே இது இந்த சைவம்தான் உகந்தது, அசைவம்தான் உகந்தது என்பதெல்லாம் நாம வரையறுத்து கொண்ட ஒரு விடயம்தான். உண்மையான ஆன்மீகத்திற்கு சைவம் அசைவம் என்பது ஒரு பொருட்டல்ல. இந்து மதத்திலே கூட சைவத்தை படைத்து இறையினுடைய திருக்காட்சி கிடைக்காத குருமார்களும் உண்டு. உண்மையான அன்போடு அசைவத்தை படைத்து இறை காட்சி கண்ட நாயன்மார்களும் சித்தர்களும் கூட உண்டு. இப்போ நாயன்மாரில் பார்த்தீங்கன்னா கண்ணப்பர் ஒரு அந்தன பூசாரி வந்து டெய்லி கொண்டு போய் இறைவனுக்கு இப்போ காளஹஸ்தி கோயிலில் சொல்லுவாங்க, அது நடந்த இடம்ன்றது.
ம், ம்,
அவர் போய் டெய்லி வந்து சைவத்தை தான் படைக்கணுன்ட்டு சைவ படையல் போட்டு பூஜை பண்ணிட்டு பண்ணிட்டு வருவார். ஆனால் இவர் கண்ணப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு வேடுவர் குலத்தில் சேர்ந்து ஒரு ஆடு மாடு மேய்க்கிறவர்.
ம்.
அவருக்கு எந்த அறிவும் கிடையாது, எந்த ஞானமும் கிடையாது, அவருக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் தூரம் நின்று பார்ப்பார், இவர் பூஜை பண்ணுறதை பார்ப்பார். அப்போ அதே மாதிரி நம்மளும் அந்த அதான் கும்பிடணுன்ற எண்ணம் தோணும். ஆனால் அவர் வெளிப்படுத்த இவர் போவார், சடங்கு சம்பிரதாயங்களை செஞ்சு இவர் வெளிப்படுவார். அவருக்கு ஒன்றுமே தெரியாது. என்ன பண்ணுவார் அவர்? அவருடைய பக்தி அவர் எப்படி வெளிப்படுத்துவார் அவருக்கு தெரிஞ்சது. ஒரு கள்ளத்துக்கு எறிவார், சிவலிங்கத்துக்கு மேலே எரிஞ்சிட்டு போயிடுவார். இவ்வளோதான் அவருக்கு தெரியும். ஆனால் அவர் வந்து அதை ஒரு வழிபாடாக நினைக்காரு, இப்படி எரிஞ்சிட்டு போயிடுறாரு.
ம்.
அப்போது இவருக்கு காட்சி தராரா அவருக்கு காட்சி தராரான்றது. அடுத்து அப்படி எரியிறவர் என்ன பண்ணுவார், ஒரு கட்டத்தில் இவர் படைக்கிறத பார்ப்பார். படைக்கிறத பார்த்தா உணவு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து தயிர் சாதம் அப்படி ஏதோ ஒன்றா படைக்கிறாரு. அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, ஆத்மார்த்தமாக நம்ம எதையாவது அதே மாதிரி படைக்கணும்னு இவருக்கு தோணுது. என்ன பண்ணுறாரு, விலங்கை அடித்து கறியை கொண்டு வந்து அப்படியே வச்சு படைக்கிறாரு. ஆனால் இறைவன் பார்க்குறான், அவர் செய்கிறது அவ்வளவும் சடங்கு முறைகள் சரியாக இருக்குது, ஆனால் உள்ளார்ந்த அன்போடு அவர் செய்யலை, ஒரு கடமைக்காக அவர் செய்கிறார்.
ம்.
இவருக்கு செய்ய தெரியல, ஆனால் உள்ளார்ந்த அன்போட உள்ளார்ந்த உண்மையான பக்தியோடு இவர் இது செய்கிறார். அப்போது இறைவன் வந்து சோதிக்கணும்னு நினைக்கான். அப்போ என்ன பண்ணுது, இவன் கறியை வச்சிட்டான்.
ம்.
அடுத்து ஒரு கண்ணில் நம்ம ரத்தத்தை வர வைப்போம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு கண்ணில் ரத்தம் வருது. இது படைச்சிட்டு கும்பிட்றப்ப கண்ணில் ரத்தம் வருது. ஐயோ சாமி கண்ணில் ரத்தம் வருதுன்னு. இது நடந்துதா நடக்கலையான்றது வேற விஷயம். அப்போ அப்படி வர்றப்போ பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு கண்ணுல இருந்து ரத்தம் வருது. இந்த ரத்தம் வர்றதை பார்த்த இந்த கண்ணப்பர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு இந்த கண்ணப்பர்ன்ற பேர் வந்ததுக்கே கூட இதுதான் காரணம். அப்போது நம்ம வணங்கக்கூடிய இறைவன் கண்ணுல இருந்து ரத்தம் வருது அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணை பிடுங்கி வச்சிடுறாரு. இப்போ ஒரு கண்ணோடு தான் இருக்கார் கண்ணப்பர்.
ம்.
அப்போ இறைவன் மேலும் இவனுடைய பக்தியை சோதிக்க நினைக்கிறாரு. என்ன செய்யலான்னு பார்த்தா மறுகண்ணுலேயும் ரத்தம் வருது.
ம்.
மறுகண்ணுலேயும் ரத்தம் வருதுன்னா இவருக்கு ஐயோ அந்த கண்ணில் ரத்தம் நின்றுட்டு இப்போ மறுகண்ணுலேயே ரத்தம் வருது அப்படின்றப்போ எந்த ஒரு மனிதனுக்கும் இன்னொரு கண்ணை எடுத்து வைக்கணுன்றப்போ சிந்தனை வரும். இந்த கண்ணையும் எடுத்து வச்சிட்டா நம்மளுக்கு பார்வை போயிருமேன்ற சிந்தனை கண்டிப்பாக வரும். ஆனால் இவருக்கு அந்த சிந்தனையே வரலை. இன்னொரு கண்ணையும் நம்ம எடுத்து வைக்கணும், ஆனால் இன்னொரு கண்ணையும் பிடுங்கிட்டா நம்மளுக்கு கண்ணே தெரியாதே, அப்போ இந்த கண்ணை கொண்டு போய் அங்கே எப்படி வைக்க அப்படின்ற சிந்தனை வந்து தன்னுடைய கால் பெருவிரலை எடுத்து அந்த லிங்கத்தினுடைய அந்த மறு கண்ணுல அழுத்தி வச்சுப்பார். ஏன்னா அந்த கரெக்டாக இந்த கண்ணை பிடுங்கி அந்த இடத்துல வைக்கணுன்றதுக்காக பெருவிரலை கொண்டு போய் இறையினுடைய கண்ணில் அந்த இடத்துல வச்சுக்கிட்டு தன் கண்ணை பிடுங்கி அந்த மறுகண்ணில் கொண்டு போய் வைப்பார். அப்போது அந்த இடத்துல இவருடைய மெய்யான அந்த பக்தியை, அப்போது நம்ம எந்த வழியில் வழிபடுறோம், எந்த வழியில் பூஜை முறைகளை செய்கிறோம், எந்த வழியில் சடங்குகளை செய்கிறோன்றதை கடந்து மெய்யான அன்போடு மெய்யான பக்தியோடு உள்ளார்ந்து ஒரு சிந்தனையோடு செய்கிறவனுக்கு தான் திருக்காட்சி தரணுன்ற விரும்பிய அந்த இறை கண்ணப்பருக்கு காட்சி கொடுத்தது. அதான் அந்த காளாஸ்திரி மலை, அந்த வரலாறு. அப்போ சடங்கு சம்பிரதாயத்தை செஞ்ச சமுதாயத்தால், ஜாதியால், மொழியால் உயர்ந்த நிலையில் நாங்கள் தான் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு காட்சி தராத அந்த இறை ஒரு சாமானியனுக்கு, குலத்தால் தாழ்ந்தவன், ஜாதியால் தாழ்ந்தவனாக இருந்தாலும் மெய்யான அன்போடு அவர் தனது பக்தியை வெளிப்படுத்துவதனால் அந்த இறை அவருக்கு தான் காட்சி கொடுத்தது. அப்படி காட்சி பெற்றவர் தான் கண்ணப்பர். ஆகவே உணவு என்பது ஆன்மீகத்திற்கு முக்கியம் அல்ல என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய சான்று.